அனைத்து ஆன்மாக்களுக்கும் இறை வணக்கம். இறையருள் துணையோடும் குருவருள் துணையோடும் திருமந்திரத்தின் பாடல் விளக்கங்களை செவிமடுக்கின்ற இப்பயணத்தில் இன்று முதல் தந்திரம் பதினாறு, பாடல் இருநூற்றி ஐம்பத்தி எட்டு, அறம் செய்வான் திறம். திளைக்கும் வினைக்கடல் தீர்வுறு தோணி இளைப்பினை நீக்கும் இருவழி உண்டு, கிளைக்கும் தனக்கும் அக்கேடில் புகழோன் விளைக்கும் தவம் அறம் மேற்றுணையாமே. இப்பாடலில் திருமூலர் நம்முடைய பிறவியினுடைய பெரும் கடல், இந்த ஆன்மா மீண்டும் மீண்டும் பிறவி எடுத்துக்கொண்டே இருக்கிறது. அதனுடைய வினைப்பயனுக்கு ஏற்ப இருள் சேர் இருவினையும் என்று சொல்லுவார் வள்ளுவர். இரண்டு வினைகளாலும் இங்கே பிறவி உண்டு. நல்வினை தீவினை என்று இருந்தாலும் கூட இந்த இரண்டையுமே இருள் சேர் என்று சொல்லுகின்றார் வள்ளுவர். நல்வினையாக இருந்தாலும் அது இருட்டை சார்ந்தது, தீவினையாக இருந்தாலும் அது இருளை சார்ந்தது, இருட்டை சார்ந்தது. ஏன் என்று சொன்னால், நீங்கள் இந்த இரண்டு வினைகளை புரிகின்ற பொழுது நீங்கள் அதற்கான பிறவியை எடுக்க வேண்டும். பிறவி எடுத்துதான் ஆகணும். எனவே இதை ஒரு பெரும் கடலாக இங்கே உருவகப்படுத்தப்படுகிறது. நம்முடைய பிறவி என்பது பெரும் கடல். ஒரு கடலை கடப்பது என்பது எவ்வளவு துன்பம் மிக்கதோ, எவ்வளவு துயரம் மிக்கதோ, அது இன்பமாகவா இருக்கும்? அதுபோலத்தான் இந்த பிறவியை கடப்பது என்பது மிக பெரிய கொடும் செயலாக பார்க்கப்படுகிறது. ஏனென்று சொன்னால், இந்த வினை என்பது பிறவி தோறும் நம்மை தொடர்ந்து வரக்கூடியதுதான் வினைகள். எனவே இந்த வினைக்கு ஏற்ப இந்த பிறவி கடல், இந்த பெரும் கடல் நமக்கு உருவாகிறது. இந்த பிறவி கடலை நீந்தி நாம் கரை சேர வேண்டும். அப்படி சேர வேண்டும் என்று சொன்னால் கண்டிப்பாக கரை சேர்ந்துதான் ஆக வேண்டும். கடலில் தத்தளிக்க முடியாது அல்லவா? ஆனால் அதை நீந்துவதற்கு உறுதுணையாக அமைவது. அப்படி நீந்தி எங்கே செல்ல வேண்டும் என்று சொன்னால் நாம் இறைவனை அடைய முடியும். இந்த பிறவிக்கடலை நீந்தி கடந்து சென்றால்தான் நாம் இறைவனை அடைய முடியும். அப்போ இந்த கடலை கடப்பதற்கு ஒரு துன்பம் தெரியாமல் சோர்வு வராமல் கடக்க வேண்டும் என்று சொன்னால் அதற்கு இரண்டு வழிகள் உள்ளன என்று திருமூலர் கூறுகின்றார். ஒன்று அறவழி, இன்னொன்று தவ வழி. இந்த இரண்டு வழிகள்தான் நாம் இந்த பிறவியாகிய பெருங்கடலை கடப்பதற்கு உறுதுணையாக அமையும். ரெண்டு வழிதான். ஒன்று அறவழி, இன்னொன்று தவ வழி. அறக்காரியங்களை தர்ம காரியங்களை செய்வது அறவழி. தவ வழி என்பது இறைவனை நினைத்து இறைவன் அடியை பற்றி கொண்டு வருவது தவ வழி. தவம் மேற்கொண்டு சதா சர்வகாலமும் மலர்மிசை ஏகிய அப்பெருமானை நாம் நினைத்து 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 தவம் மேற்கொள்ளுதல் இன்னொரு வழி. எனவே இப்படிப்பட்ட இரண்டு வழிகளின் மூலமாக நாம் இறைவனை பின்பற்றினால் அப்ப இறைவன் என்ன செய்வான்? பிறவி இல்லாத ஒரு மேன்மையான நிலைக்கு நம்மை ஆட்படுத்துவான். மிக மிக எளிமையாக சொல்லிவிடுகின்றார். பிறந்து பிறந்து மீண்டும் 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 நம்முடைய வினைகளுக்கு ஏற்ப, ஏனென்று சொன்னால் வினைகள் முடிவில்லாதது, பிறவிதோறும் தொடர்ந்து வரக்கூடியது. எனவே பிறவிகளும் தொடர்ந்து வரும். எனவே இப்பிறவி பெருங்கடலில் மாட்டிக்கொண்டு உழன்று கொண்டிருப்பதை விட அதை கடக்க வேண்டும் என்று சொன்னால் கடந்தால் இறைவனிடம் செல்லலாம். அப்படி கடப்பதற்கு ரெண்டு வழிங்கிறார். ஒன்று அறவழி, இன்னொன்று தவ வழி. இந்த இரண்டு வழிகளையும் நாம் பின்பற்ற வேண்டும். அதைத்தான் அறவழி நாம் அறத்தின் வாயிலாகவும் நாம் செல்கின்றோம். நம்மால் இயன்ற தர்ம காரியங்களை செய்யுங்கள். இயலாதவர்களுக்கு உங்களால் இயன்றதை கொடுங்கள். துன்பப்படுகிறவர்களுக்கு உங்கள் கரம் நீட்டி உதவிக்கரம் நீட்டுங்கள். பசியோடு பசிப்பிணியில் வாடுபவர்களுக்கு உங்களால் இயன்ற உணவை அளியுங்கள்.
குறைந்தபட்சம் ஒருவருக்காவது தினம்தோறும் உணவளியுங்கள். இப்படி எண்ணற்ற தர்ம காரியங்கள் இருக்கின்றது அல்லவா? அப்படி தர்ம காரியங்களில் ஈடுபடுங்கள். அதோடு மட்டுமல்லாமல் ஈசனுடைய திருவடிகளை போற்றி புகழுங்கள். ஈசனுடைய இறை திருவடியை பற்றி கொள்ளுங்கள். எங்கே இருக்கின்றது ஈசன் திருவடி? வெளியே தேட வேண்டிய அவசியம் இல்லை. கோயில் கோயிலாக நுழைந்து வர வேண்டிய அவசியம் இல்லை. உங்கள் உடலுக்குள் இருக்கக்கூடிய திருக்கோயிலில் இதய கமலத்தில் மலராகிய அந்த கமல மலராகிய அந்த இதயத்தில் இருக்கக்கூடிய இறைவனை கண்டுணர்ந்து அவனுடைய பாதங்களை பற்றி கொள்ளுங்கள். இது தவத்தின் வாயிலாக இயலக்கூடியது. இப்படி தவத்தின் மூலமாகவும் அறத்தின் மூலமாகவும் அவனை பின்பற்றினால் இறைவன் என்ன செய்கின்றான்? பிறவி இல்லாத மேன்மையான முக்திக்கு வழிகாட்டுவான். என்று சொன்னால் முக்தி அடைந்தால் மோட்சம் உண்டு, மோட்சம் அடைந்தால் பிறவி இல்லை, மீண்டும் மீண்டும் பிறக்கின்ற துன்பம் இல்லை. எனவே அவனை பற்றினால், அவன் திருவடிகளை பற்றினால் நிச்சயமாக அவன் மேன்மைக்கு வழிகாட்டி முக்திக்கு வழிகாட்டுவான். அப்படி அதற்கு துணையாக இருப்பவன் எப்படிப்பட்டவன்? தூய்மையான புகழுடையவன், கேடில் புகழோன், கேடு இல்லாத புகழ், தூய்மையான புகழுக்கு சொந்தக்காரன் இறைவன். அவன் என்ன செய்கின்றான்? தவம் அறம் மேற்றுணையாமே, இதற்கு துணை புரிவான். அவனை பின்பற்றினால், அவனை தொழுதால், அவன் அடி அவன் அடியை பற்றி கொண்டால் அவன் இதற்கெல்லாம் துணை புரிவான். எனவே திளைக்கும் வினைகடல் திணை திளைக்கும் வினைக்கடல் தீர்வுறு தோணி இளைப்பினை நீக்கும் இருவழி உண்டு. ரெண்டு வழி இருக்குது. கிளைக்கும் தனக்கும் அக்கேடில் புகழோன். இந்த கேடில்லாத அந்த அழிவில்லாத உயர்ந்த தூய புகழோன் விளைக்கும் தவம் அறம் மேற்றுணையாமே. நம்முடைய இரண்டு வழிகள் தவம் அறம் ஆகியவற்றிற்கு துணை புரிந்து உங்களை முக்திக்கு வழிகாட்டி அவன் மேன்மையுறச் செய்வான் என்று சொல்லுகின்றார் திருமூலர் இப்பாடலில். இதையே மிக மிக சுருக்கமாக ஒன்னே முக்கால் அடியில் கடவுள் வாழ்த்து குறள் பத்தில் சொல்லுகின்றான் ஐயன் வள்ளுவர். வள்ளு பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவன் அடி சேராதார். பிறவி பெருங்கடல் நீந்துவர், இந்த பிறவியாகிய பெருங்கடலை நீந்துவர் யாரு? இறைவன் அடியை சேர்ந்தவர்கள். யார் ஒருவர் இறைவன் அடியை சேருகின்றாரோ, பற்றி கொள்கின்றாரோ, இதயத்தால் நினைந்து இறைவனை உணர்ந்து அவன் அடியை பற்றுகின்றவர்கள் பிறவி பெருங்கடல் நீந்துவர். நீந்தார், அப்ப நீந்த மாட்டார். யார் நீந்த மாட்டார்? இறைவன் அடி சேராதார். இறைவனுடைய அடியை சேராதவர்கள் நீந்த மாட்டார்கள் என்று மிக அற்புதமாக வள்ளுவர் கூறுகின்றார். திருச்சிற்றம்பலம்.